Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் உங்கள் விருப்பமான சுபேர் அவர். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திரைத்துறையில் வந்து அந்த பிகைண்ட் the screen இருக்கிற பல பேருடைய உழைப்புங்கிறது வெளியே தெரிவதே கிடையாது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள், கதாநாயகர்கள், உச்சபட்ச நடிகர்கள் இவர்களை உருவாக்குவதே அவங்க தான். ஏன்னா அவங்கள பெரிய ஒரு சண்டியர் மாதிரி 4 பேரை தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரி காமிச்சு தான் இவன் கைத்தட்டு வாங்குறான். வானத்துலேருந்து கிட்டத்தட்ட வானத்துலேருந்தே குதிப்பாங்க நம்ம ஹீரோக்கள். செல்ஃபோன் டவர்லேருந்து குதிப்பாங்க. 16 அடி மாடி உயரத்துலேருந்து குழந்தைய இப்படி தூக்கி இப்படி காப்பாற்றாத நடிகர்களே கிடையாது தமிழ் சினிமாவில்.
தீயை உடைச்சிக்கிட்டு உள்ள போவாங்க.
தீயை உடச்சிட்டு உள்ள பைக்கில் அதான் தீ இருக்கும், அதை தீயை உடச்சிட்டு உள்ளே இறங்குவாங்க, மேலே இருந்து குதிப்பாங்க அப்படி டப்புன்னு.
கண்
இந்த மாதிரி சாகசங்கள் வந்து செஞ்சு தான் ஹீரோக்கள் இது கனவு, அரசியல் கனவு எல்லாமே வருது.
சாகசங்கள் செய்கிறது.
ஆனால் அவர்கள் இந்த அளவுக்கு சாகசம் செய்வதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிஜ ஹீரோக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இப்போ கூட இயக்குனர் pa ranjith அவர்களுடைய வேட்டுவம் திரைப்படமா, அந்த திரைப்படத்தில் ஒரு சண்டை பயிற்சியாளருடைய மரணம், இது ரொம்ப கொடூர மரணம். ஏன்னா ஒரு மரணம்ங்கிறது இயற்கையாக வராமல் இந்த மாதிரி வர்றதுங்கிறத ஏற்றுக்கவே முடியாது. எதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வருது? அதாவது உயிர் போகும்னு தெரிஞ்சும் பண்ணுறாங்களா? பாதுகாப்பு வசதிகள் இல்லையா? இல்லை ஆர்வத்தில் ஒரு நேச்சுராக இருக்கணுங்கிறதுக்காக, இல்லை ஹீரோவை பில்டப் கொடுக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணி இறந்து போயிடுறாங்களா? ஏன்னா இந்தியன் டூலையும் இதே மாதிரி நடந்தது. இன்னும் நிறைய படங்கள் நடந்திருக்கு. இப்போ இவருடைய படம், ஆனால் அது ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இதை தடுக்க முடியாதா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மொத்தம் ஒரு 24 கிராஃப்ட், 24 சங்கங்கள் இருக்கு சினிமாவில். நடிகர் சங்கம், நடனக் கலைஞர்கள் சங்கம், அந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் சங்கம், நிறைய அந்த மாதிரி எடிட்டர் அசோசியேட், நிறையா இந்த மாதிரி 24 கிராஃப்ட் அப்படிம்பாங்க. 24 கிராஃப்ட்ல ஒரு கிராஃப்ட் தான் இந்த stunt union, திரைப்பட சண்டை பயிற்சி சங்கம் அப்படின்னு வச்சுருப்பாங்க.
ம்
இது வந்து காலங்காலமாக எம்ஜிஆர் காலத்துல இருந்திருக்கு. அது ரொம்ப வலுவான ஒரு சங்கம்.
ம்
அந்த 24 கிராஃப்டில் ரொம்ப ஒரு வலுவான சங்கம்னா டான்சர்ஸ் யூனியனும் ஸ்டண்ட் யூனியனும் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா அவங்க நிறையா ஃபண்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பெரிய அளவில் ஃபண்டு கொடுக்குறாங்க, இறந்து போனவங்களுக்கு பெரிய அளவில் இந்த சங்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து அடிபட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். காலையில எழுந்திரிச்சு அவங்க வீட்டை விட்டு கிளம்பி ஷூட்டிங் போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்கன்னா அடிபடாமல் அன்னைக்கு வந்துட்டாங்கனாலே பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ சினிமா சண்டை கலைஞர்களில் பல்வேறு கேட்டகரிஸ் இருக்காங்க. இந்த வால் சண்டை போடுறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, சிலம்பம் சண்டை போடுறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ரிஸ்கியான ஷாட்ஸ், பைக் காரை உடைச்சிட்டு போகிறது, பைக்கு கார்லேருந்து குதிக்கிறது, இந்த மாதிரியான ரிஸ்கியான ஷாட்ஸ் இருக்கக்கூடியதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க. அந்த சினிமா சண்டை கலைஞர்கள்லேயே பல கேட்டகரிஸ் இருக்கு. அப்படி ஒரு நபர் தான் அந்த மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து, இவர் வந்து கார் சேசிங், கார் வீலிங், காரில் இந்த மாதிரியான வேலைகள் செய்யறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இவர் தொடர்ந்து இந்த மாதிரியான கார் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆன காட்சிகளை எடுக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த வாழை படம் பார்த்துருப்போம். வாழை படத்தில் ஃபைனலாக அந்த லாரி ஆக்சிடென்ட் சீன் இருக்கும். அதான் படத்தினுடைய மெயினான.
ஆமாம், அந்த கிளைமேக்ஸ் அதான் படத்தை கடைசி 10 நிமிஷம் தான் கதையே படத்தில்.
அதை எடுத்தது இவர் தான்.
ஓ ஓ ஓ
அதை எடுத்ததை தான் மாரி செல்வராஜ் கூட போட்டிருந்தார். என்ன அந்த மாதிரி எங்கள் கடத்தில் அந்த படத்தில் அவ்வளோ லைவாக எடுத்து கொடுத்தீங்க, அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நபர் இப்படி ஆயிருக்காரு அப்படிங்கிறது அவர் வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தார். இந்த படம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பொறுத்த ரஞ்சித் வந்து ஆல்மோஸ்ட் இந்த படத்தை ஆரம்பிச்சார். தஞ்சாவூர் பகுதிகளில் ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ஷெட்யூல் வந்து நாகப்பட்டினம் பகுதியில் எடுத்திருக்காங்க. ஒரு ஜீப், ஒரு ஸ்கார்பியோ ஜீப் வந்து அப்படியே ஒரு மேலே ஏறி இப்படி டைவ் அடித்து ஒரு போய் நிற்கணும். இது என்ன ஆகுதுன்னா, அப்படி ஏறி வந்து இறங்குன லேண்ட் ஆகிறப்ப ஸ்கிப் ஆயிடும்.
ஓ ஓ ஓ ஜீப்பு.
அந்த வீடியோலாம் வந்துச்சே, ஜீப், ஒரு ஸ்கார்பியோ ஜீப் மாதிரி ஒரு வண்டி.
ம்
அது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி இவங்களே ஆர்டிஃபிஷியலாக போட்டிருக்காங்க. இப்படி வந்து இப்படி போய் இப்படி ஏறி நிற்கணும். அதை வந்து மேலே வந்து ஒரு ஜிம்மி ஜீப்பில் ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணி ஒரு கேமரா போகுது, ஒரு 4-5 கேமரா வச்சு எடுக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து என்ன, அதை ஹை ஸ்பீடாக எடுக்கிறப்ப இப்படி வந்து இப்படி ஏறி இப்படி போய் நிற்க இப்படி போகிற மாதிரி இருக்கும். அதான் அந்த ஒரு ஷார்ட் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிறதுக்காக எடுக்கிறாங்க. இப்படி ஏறி லேண்ட் ஆனது என்ன பண்ணிடுச்சுன்னா அப்படி ஸ்கிப் ஆயிடுச்சு. அப்படி புரண்டுருச்சு, அப்படி ரொட்டேஷன் ஆகுது.
புரண்டுருச்சோ அப்படியே அப்படியே. ஆ ஆ ம்
ரொட்டேஷன் ஆனோடனே எல்லாரும் ஓடுறாங்க. இந்த ஆட்கள்லாம் போய் பார்க்குறப்ப உள்ளே வந்து அவர் அன்கான்சியஸில் இருக்காரு. அவர் கொண்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறாங்க, இறந்து போயிட்டார். இதுதான் அந்த சம்பவத்தில் நடந்த விஷயம். இந்த ஸ்டண்ட் கலைஞர்களுடைய வாழ்வில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. இப்போ என்னன்னா, வெளிநாட்டில் இது ஒன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது.
ம்
இன்சூரன்ஸ் கம்பெனி இவர்களுக்கு இன்சூரன்ஸ் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்ச ரிஸ்கியான வேலை பார்க்குறீங்க. இது பாருங்க, ஒரு மனிதர் ஒரு தொழிலை செய்கிறாரு, அந்த தொழிலுக்கு இன்சூரன்ஸ் கிடையாத ஒரு தொழில்.
ம் ம்.
காயம்பட்டால் அந்த யூனியன் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த பட நிறுவனங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த நடிகர்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க. உயிர் போச்சு என்ன பண்ணுவாங்க? இந்த படத்தில் ஒரு உயிர் போயிடுச்சு. இப்போ ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் அதை நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அவர் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுவார்னு வச்சுங்க. அவர் மீது வழக்கு வேற பதிவு பண்ணியிருக்காங்க.
இதில் அவர் மீது எந்த அடிப்படையில் வழக்கு பதிவு?
அதான் தெரியல, அதான் பெரிய எல்லாருடைய கேள்வி அதுதான்.
இல்லை, ரஞ்சித் மீது இதில் எதுக்கு வழக்கு பதிவு செய்கிறாங்க?
இல்லை, அவர் தான் டேரக்டர், அந்த படத்தினுடைய டேரக்டர்னால கேப்டன் ஆஃப் the ஷிப்பும்பாங்க படத்துக்கு.
okay.
அந்த
ஓ, அதை பொறுப்பு அவருக்கு இருக்கு.
படத்தினுடைய சண்டை காட்சி எடுத்த சண்டை இயக்குனர்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஃபைட் மாஸ்டர், ஃபைட் டைரக்டர்.
ம் ம் அதை இவர் டைரக்ட் பண்ண மாட்டார்.
அது இவர் பண்ண மாட்டார்.
இல்லை, ஒரு அவுட்லைன் வேணால் கொடுத்துருப்பாரு.
எனக்கு இந்த மாதிரியான ஒரு காட்சி வேணும், ஒரு சேஸ் பண்ணி வர்றாங்க, ஹீரோ சேஸ் பண்ணி வர்றாரு, தப்பிச்சு போறாரு, இந்த இடத்துல கார் விழுது, இந்த மாதிரி எடுத்து கொடுங்கன்னு அந்த ஒரு ஃபைட் மாஸ்டர் சொல்லிடுவாங்க சீக்வன்ஸ். அந்த ஃபைட் மாஸ்டர் இதுக்கு யார் யாரை வச்சு எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணுவார். அந்த படத்துக்கு ஃபைட் மாஸ்டர் திலீப் சுப்ராயன், பழைய ஸ்டன் மாஸ்டர் சுப்ராயன் மாஸ்டருடைய சூப்பர் சுப்ராயன் அவருடைய பையன் திலீப் சுப்ராயன்.
சூப்பர் சுப்ராயன். ஆமா, ஓகே.
இந்த வாழை படத்தில் அவர் தான் ஒன் ஆஃப் the producer கூட.
ஓ ஓ அப்படியா?
அவர் தான், ஆமாம், அவர் தான் இந்த படத்துக்கு ஃபைட் மாஸ்டர்.
திலீப் சுப்ராயன் தான்.
அவர் தான் இந்த சண்டை காட்சியை எடுத்திருக்கிறாரு. அப்போ இந்த சண்டை காட்சியை யாரை வச்சு எடுக்கணும்னு முடிவு பண்ணுறது யாருன்னா ஃபைட் மாஸ்டர்.
ஃபைட் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க, இந்த சண்டை காட்சி வந்து மோகன்ராஜ் வச்சு எடுப்போம், அவர் இந்த மாதிரி ஷார்ட்ஸில் வந்து ரிஸ்கி எடுக்கிறதுல வந்து நம்ம எக்ஸ்பர்ட்டு, இந்த வால் சண்டை எடுப்போம், வால் சண்டையிலேருந்து இவர் எக்ஸ்பர்ட்டு, சிலம்பம் எடுப்போம், சிலம்பத்தை இவர் எக்ஸ்பர்ட்னு அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவார். ஃபிக்ஸ் பண்ணி அவர் தான் கூட்டு வந்து சண்டை காட்சி எடுப்பார். அப்போ டைரக்டருக்கும் அந்த அந்த இட படத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சொல்ல போனால் ஒரு நடன காட்சி எடுக்கிறாங்க அப்படின்னா நடன காட்சி எடுக்கணும்னு டான்ஸ் மாஸ்டர் சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த சீக்வன்ஸில் ஒரு சாங் வேணும் அப்படின்னு.
ம் ம்
அன்னைக்கு பெரும்பாலும் பல டைரக்டர் வந்து பாட்டு எடுக்கிறப்ப அவங்க இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி சண்டை காட்சி எடுக்கிறப்ப சில டேரக்டர் இருப்பாங்க, சில டேரக்டர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த போர்ஷனுக்கு அவர் தான் டைரக்டர்.
ம்
ஆனால் என்னன்னா ஒட்டுமொத்த படத்துக்கு டைரக்டர் யாருன்னா கேப்டன் ஆஃப் the ship வந்து இவர் தான். அப்போ இவர் மேலேயும் அந்த இதில் வழக்கு போட்டுருக்காங்க. இப்போ அவர் இறந்து போயிட்டாரு. எல்லாரும் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்திருக்க ஒரு விஷயம். இது தொடர் கதையா இருக்கு. சமீபத்தில் சர்தார் 2ன்னு ஒரு படம், கார்த்தி நடிக்கக்கூடிய படம். அந்த படத்தில் ரோப்ல இருந்து ஒருத்தர் இறங்குற மாதிரி வர்றப்ப கீழே பெட்டே போட்டு ரோப் கயிறு வந்து போய் அவர் ஒருத்தர் இறந்து போனார். இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி கார்த்தி நடிக்க சர்தார் 1 வந்துச்சு, சர்தார் 2ன்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க.
சர்தார் கார்த்தி படம்.
அந்த படத்தினுடைய முதல் நாள் காட்சியிலே ஒருத்தர் இறந்து போனார். அதற்கு முன்னாடி இந்தியன் 2ல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான விபத்துகள் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு ஏற்படுது. ஆனால் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கருவிகள் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு சேஃப்டியான
ஓ, தொடர்ச்சியாக அப்படின்னா பாதுகாப்பு கருவினா எப்படி அது உடனே உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குற மாதிரி ஏதாவது கிட் மாதிரி வச்சிருப்பாங்க.
இப்போ இல்லை இப்போ என்னென்ன ரூல்ஸ்ன்னா, சண்டை காட்சி எடுக்கிறப்ப ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கணுங்கிற ஒரு ரூல்ஸ்.
ம் ம்
சண்டை காட்சி நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு டாக்டர் டீமோட வச்சுக்கிட்டு தான் சண்டை காட்சி எடுக்கணும் கவர்மெண்டோடைய ரூல்ஸ்.
ம்
அது ஸ்டண்ட் யூனியனோட ரூல்ஸும் அதுதான்.
ம்
நீங்கள் ஒரு ரிஸ்கியான சண்டை காட்சி எடுக்கிறீங்க, ஒரு ஃபயர் ஷாட் எடுக்கிறீங்க, உடம்பு சொல்யூஷன் தடை விட்டு தீய வச்சுட்டு ஒரு கண்ணாடியை உடச்சி உள்ளே போறீங்க வைக்கிறீங்கன்னா சேஃப்டிக்கு வந்து ஒரு டாக்டர் டீமோட அங்கே இருக்கணும். பட் அது அங்கே சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவே நேற்று கூட ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஜீப் போகிறப்ப சுற்றி வந்து நாங்கள் வந்து ஒரு இரும்பு ராடு மாதிரி ஒன்று வந்து நாங்கள் உள்ளே வந்து அந்த காருக்குள்ள வந்து ஃபிட் பண்ணிடுவோம். கார் எத்தனை நேரம் ரொட்டேஷன் ஆனால் கூட இவங்க மேலே அந்த காரோட இது படாது.
ம்
பட் இந்த சண்டை காட்சி எடுக்கிறப்ப அது பண்ணலை, ஏன் பண்ணாமல் விட்டாங்க, உயிர் முக்கியம் இல்லையான்னு பலரும் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ம்
அப்போ என்னன்னா, வெளிநாடுகளில் சண்டை காட்சி எடுக்கிறாங்கன்னா இவங்க ரிஸ்க் எடுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்துருச்சு. நீங்கள் மலை மேலே இருந்து குதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சேர் இருந்து இப்படி நான் கூச்சா போதும், மலை மேலே இருந்து காட்டலாம்.
ஆமா,
இப்போ டைட்டானிக்னு ஒரு படம் வந்துச்சு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த டைட்டானிக் படத்தை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கப்பலும் ஒரு தண்ணியில் முங்கி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தினுடைய யூடியூப்ல இருக்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எடுத்தாங்கன்னு. ஒரு பெரிய ஒரு டேங்க் மாதிரி ஒன்றை கட்டி அதில் ஆட்களை இறக்கி நீச்சல் அடிக்கிற மாதிரி விட்டு எடுத்திருப்பாங்க.
ஒரு தனி டேங்குள்ள நீச்சல் அடிக்கிறா விட்டாய.
அப்போ 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ டெக்னாலஜி எடுத்துருக்காங்க. எல்லாரையும் கொண்டு கடல்ல தள்ளி விட்டு வந்திருக்கு.
படம் 98 99 வந்துருக்கும். ஆமா.
அதான் 25 வருஷம் வச்சுக்கோங்களேன்.
ம்
25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படமே அவ்வளோ டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க. சண்டை காட்சி ஜாக்கி சான் படங்கள்லாம் அவ்வளோ ரிஸ்கியான சண்டை காட்சி எடுத்தா கூட நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு இன்னும் நிறைய வந்துருச்சு. சிஜியில் எடுக்கலாம். நீங்கள் மலை மேலேருந்து கொடுத்து சிஜியில் எடுக்கலாம், கார் சேசிங் காரத்தில் சிஜியில் எடுக்கலாம், டிஐஜியில் எடுக்கலாம். ஓப்பனிங் க்ளோசிங் மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து மலை ஒரு மேலே இருந்து குதிக்கிற மாதிரி இருந்து வச்சுங்க, ஒருத்தர் குதிக்கிற மாதிரியான ஷாட் முதல்ல எடுத்துக்குவாங்க.
அப்புறம் கீழே இருந்து எந்திரிக்கிற மாதிரி ஷாட் எடுத்துருவாங்க. இடையில வர காட்சியில வந்து பொம்மையை வச்சு தொங்க விடுவாங்க. பொம்மை வந்து வர மாதிரிலாம் நிறைய காட்சிகள் எடுக்கலாம். இன்னைக்கு அதாவது ரோப்பை வந்து சிஜியில் எரைஸ் பண்ணிடலாம், கயிறு இருக்கு, அதான் நிறைய இன்னைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் சில இயக்குநர்கள் என்ன பண்றாங்க, லைவா இருக்கணும், ரிஸ்கியான காட்சி எடுக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இன்னும் அந்த அந்த படத்தை விட நம்ம பெட்டரா பண்ணணும் அப்படின்றதுக்காக சில காட்சிகளை இந்த மாதிரி பண்றாங்க. அது பெரிய அளவில் கொண்டு போய் உயிர் சேதத்தை ஏற்படுத்துறது.
ம்.
அதை ஸ்டண்ட் கலைஞர்கள் பலரும் இந்த சம்பந்தமா நான் இது நடந்த பிறகு 2-3 பேர்த்த பேசினா சொல்றாங்க. சிலர் வந்து அதை வந்து ரிஸ்கி எடுக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 10,000 15,000 அந்த ஒரு இப்போ எப்படின்னா சினிமாவில் நீங்க ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்களுக்கு நீங்க கல்யாண சீன் எடுக்கிற பட்டி வச்சு பட்டி சட்டை போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சம்பளம். ஒரு கல்யாண காட்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அது நீங்க ஓன் காஸ்டியூம்ல பட்டி வச்சு பட்டி சட்டை வந்து டயலாக் பேசினா அதுக்கு ஒரு சம்பளம்.
ஓகே ஓகே.
இப்போ சண்டை காட்சியிலேயே சண்டை ஃபைட்டரா நீங்க குரூப்ல ஒருத்தர் அடிக்கிறாரு, நீங்க அங்கே போய் விழுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சம்பளம். சோலோ ஃபைட்னா அதுக்கு ஒரு சம்பளம். ரிஸ்கி ஷாட்ஸ்க்கு அதுக்கு ஒரு சம்பளம். இந்த சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேலையில போயிடுறாங்க அவங்க.
ம்.
ஏன் அவங்களுடைய குடும்பம், சினிமா தொழில் நிரந்தரம் கிடையாது. மாசத்துக்கு 10 நாள் இருக்கும், 10 நாள் போனால் 10,000 கிடைக்கும், 20,000 கிடைக்கும். அதுக்காக நம்பி அவங்க போறாங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஷூட்டிங் திரைப்பட நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா போதிய ஏற்பாடுகளை பண்றதில்ல. இந்த அவங்களுக்கு தேவையான அந்த ஆம்புலன்ஸோ மெடிக்கல் டீமோ இதெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணிட்டு தான் ஷூட்டிங் எடுக்கணும் சண்டை காட்சியிலே. அதான் ரூல்ஸ். பல நிறுவனங்கள் அதை ஃபாலோ பண்றதில்ல.
ம்.
அதே மாதிரி சேஃப்டி முக்கியம். சண்டை காட்சியில் கீழ் பெட்டு போடணும், இந்த மாதிரி ஃபைட் காட்சிகளுக்கு உள்ள அந்த பைப் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும், அதெல்லாம் வந்து சரியாக பண்ணுறது. ரோப்பில் கட்டுறதா இருந்தாலும் ரோப் வந்து 4-5 தடவை செக் பண்ணிட்டு தான் போடணும். காஸ்ட்லி ரோப்ஸ் போடணும். நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துச்சு, அதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க. பழைய எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஒன்றும் சண்டை காட்சியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள்லாம் எவ்வளோ அட்வான்ஸாக போயிடுச்சு, நம்ம ஒன்றும் அந்த அட்வான்ஸாக ஒன்றும் அப்டேட் ஆகாமல் இருக்கிறோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆட்களே பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இது என்னன்னா தொடர்ந்து மரணங்களில் போய் முடியுது.
ம்.
அவங்களோட சார்ந்த ஒரு குடும்பம், அவருடைய வாழ்வு. நீங்கள் காலையிலேருந்து ஷூட்டிங் பண்ணார், நைட்டு வந்தார், இறந்து பண்ணார். அவருக்கு குடும்பம் இருக்கும், அவருக்கு குழந்தைகள் இருக்கும், அதனுடைய படிப்பு இருக்கும், வீட்டு வாடகை இருக்கும். ஒரே நாளில் போயிடுச்சே. அப்போ என்னன்னா இதை முறைப்படுத்த வேண்டியது அந்த யூனியன்கள், அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இதை முறைப்படுத்தணும். இது தொடர்கதையாகவே போயிட்டு இருக்கு.
ம். அதாவது பெரிய நடிகர்கள் இவர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் ஒரு 10 விழுக்காடு கூட இந்த ஸ்டண்ட் யூனியனுடைய பாதுகாப்பு, அவர்கள் பயன்படுத்துகிற கருவிகள் இதுக்கு கொடுப்பதில்லை. அதான் நடக்குது.
கொடுக்கறது இல்லை. ஒன்றும் வந்து எவ்வளோ அட்வான்ஸாக
ம். இது 10 வருஷமா இருக்கா இருக்குப்பா, போட்டு தொங்குப்பா, ஒன்றும் ஆகாது.
ஜீப் தான் பழைய பார்த்தீங்கன்னா பெருசாக பெரும்பாலும் சண்டை காட்சிகளில் பயன்படுத்துறதுக்கு. இப்போ இந்த படத்துலயே ஒரு பழைய ஸ்கார்பியோட பண்றாங்க.
ம். ம்.
இப்போ லேட்டஸ்ட் வண்டியா இருந்துச்சுன்னா அதில் ஏர் பலூன் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இவருக்கு எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இவர் அந்த லேண்ட் ஆகிறப்ப சரியா லேண்ட் ஆகாம வண்டி ஸ்கிப் ஆகுது. ஸ்கிப் ஆனவனே வண்டி ஓட்டிட்டு போனவருடைய ஸ்டேரிங் வந்து நெஞ்சில் அடிக்குது. நெஞ்சில் அடிச்சதுல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறாரு. அவர் உடம்புல எந்த காயமும் கிடையாது.
நெஞ்சில படார்னு அடிச்சதுல இதாயிரும்.
இதே இதை வந்து ஹேர் பேக் இருந்துச்சுன்னா லேட்டஸ்ட் வண்டி அது. அப்போ இந்த மாதிரியான காட்சிகளுக்கு அடிச்சிருக்காது.
அடிச்சிருக்காது.
ஏர் பேக் இருந்தால் டப்புன்னு ஏர் பேக் ஓப்பன் ஆயிருக்கும், டப்புன்னு ஏரில் விழுந்திருப்பா, பேக்கில் விழுந்திருப்பார், பெருசாக அடிபட்டு இருக்காது. அப்போ இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸும் அவங்க பயன்படுத்துறது இல்லை. லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸோ பாதுகாப்பான எக்யூப்மெண்ட்ஸோ பயன்படுத்துறது இல்லை. சினிமா சண்டை காட்சிகளுக்கு பயன்படுத்துறது எல்லாமே பழைய மாடல், ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வண்டிகள், இப்போ பழைய சொல்யூஷனை வச்சு ஓடுறது, அந்த மாதிரியான பழைய விஷயங்களே பண்ணுறாங்க. அது வந்து சேஃப்டி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. இதை அப்டேட் பண்ண வேண்டியது யாருன்னா முதல்ல அந்த யூனியன் பண்ணணும், சண்டை காட்சி எடுக்கக்கூடிய ஃபைட் மாஸ்டர் பண்ணணும், அவருடைய உயிருக்கு உத்தரவாதத்தை தயாரிப்பு நிர்வாகம் கொடுக்கணும். அரசாங்கம் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்தா தான் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் போகாமல் தடுக்க முடியும்.
ஆனா இது pa ranjith மீதான வழக்கா மட்டும் கொண்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம், pa ranjith மீது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. தயாரிப்பா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் அவர் தான், ப்ளஸ் அந்த படத்தினுடைய இயக்குனர்.
ஓ, தயாரிப்பாளர் அவர் தான்.
ஆமாம், தயாரிப்பாளர் ப்ளஸ் நீலம் ப்ரொடக்ஷன் தயார் பண்ணது.
ஓகே.
தயாரிப்பாளர் ப்ளஸ் இயக்குனருங்கிறதுனால அவர் பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறதுக்காக அவர் வழக்கு போட்டிருக்காங்க. பட் அது அடுத்தடுத்த வழக்கு விசாரணையில் இந்த சண்டை கலைஞர்கள்
இப்போ அவருக்கு எதுவும் பணம் எதுவும் குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று அவருக்கு யூனிட்டே போய் பார்த்துருக்காங்க. யூனிட் எல்லாரும் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது கொடுத்துருப்பார்.
எல்லா துறையிலுமே அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கான பாதுகாப்புல தயாரிப்பு நிறுவனமோ எல்லாம் ஒரு கவனக்குறைவாகவும் ஒரு அலட்சியமாகவும் இருப்பாங்க. இல்லைன்னு
அலட்சியம்தான். பழைய எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஓட்டுவோம், பழைய வண்டியை வச்சு ஓட்டுவோம், பழைய இதை வச்சு பண்ணிக்கிறோம், தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது யாருன்னா அந்த ஃபைட் மாஸ்டர்ஸ், ஃபைட் டைரக்டர்ஸ். அவங்க இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இல்லைன்னா நாங்கள் பண்ண மாட்டோம்னு அவங்க வந்து அதை உறுதியாக இருக்கணும்.
உறுதியாக இருக்கணும்.
அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்களை அதுக்கு தடை.
அவங்க அந்த நேரம் பணம் கிடைக்குது, வாய்ப்பு கிடைக்குது.
இப்போ ஃபைட் மாஸ்டரே பிஸியாக இருக்க ஃபைட் மாஸ்டர், கோடிகளில் சம்பளம் வாங்குற ஃபைட் மாஸ்டர் இருக்காங்க. சில லட்சங்கள்ல ஆயிரங்களில் சம்பளம் வாங்குற ஃபைட் மாஸ்டர். அவங்க என்ன செய்வாங்க? அவங்க வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு போயிடுறாங்கல்ல. அந்த மாதிரி தான் அது ஒன்றும் அந்த யூனியன், அந்த சங்கங்கள் வந்து இதை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்.
அப்போ கட்டமைப்பு சரியா இருக்கணும். தனி நபர்கள் அது இருக்கணும்.
இத்தனை இந்த மாதிரியான ஒரு சண்டை காட்சி எடுக்கிறீங்கன்னா இத்தனை சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் தான் எடுக்கணுங்கிறத ஃபாலோ பண்ணுறதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ஒரு சண்டை பயிற்சி நிறுவனம், திரைப்படம், இந்த அமைப்பு, கட்டமைப்பு எல்லாவற்றையும் பாதிக்கப்படுகின்ற விளிம்பு நிலை மக்கள், சாமானியர்கள். இதை நம்ம மாற்றணும்னா தனி நபர்களை குற்றம் சாட்டாமல் கட்டமைப்பை மாற்றணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. இந்த உயிர் பலிங்கிறது இதோட நிற்கணும், இதுவே கடைசி உயிர் பலியாக இருக்கணும். இன்னும் அனாவசியமாக உயிர்கள் போகக்கூடாது. டிஷ்யூங்கிற படத்தில் கூட அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த தீயணைப்பு வீரர்கள், இந்த ஸ்டண்ட் மாஸ்டர்கள், இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்குங்கிறது. உண்மையில் இந்த நாட்டில் நம்ம பெரும்பான்மையான மக்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயிர் தியாக வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் ஒருத்தரை இப்படி நம்ம அனுப்புவோமான்னு கூட நெஞ்சு பதப்பதைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அந்த லைஃப்குள்ளே நம்ம இல்லைனாலும் அவங்க லைஃபை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஊடகங்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு இருக்குங்கிற அடிப்படையில் இந்த நேர்காணல் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.